ஆப்பிரிக்க கண்டத்தில் செங்கடலை ஒட்டியுள்ள சிறிய நாடான எரித்திரியா அடிக்கடி உள்நாட்டுப் போர் நடந்து வருவதால் அங்கு ஆண்களின் எண்ணிக்கை மளமளவென குறைந்துவிட்டது.
அச்சோ.
விட்டது. அதே நேரத்தில் பெண்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்து வருவதால் அவர்களை திருமணம் செய்ய ஆண்கள் கிடைப்பதிலும் தட்டுப்பாடு நிலவுகிறது.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இதனால் பல பெண்கள் திருமணம் ஆகாமலேயே காலத்தை கழிக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனை தடுக்கும் வகையில் ஆண்கள் அனைவரும் கட்டாயம் இரண்டு திருமணம் செய்ய வேண்டும் என
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
தாராளமா.
இதனை ஏற்றுக்கொள்ளாத ஆண்களுக்கு சிறை தண்டனை வழங்கப்படும் எனவும் வினோத சட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது.
புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு.
இரண்டுக்கும் மேற்பட்ட திருமணம் செய்து கொண்டாலும் அது குற்றமாக கருதப்பட மாட்டாது என கூறப்பட்டுள்ளது. நாட்டு அரசாங்கத்தின் இந்த சட்டத்தால் அங்கு வசிக்கும் ஆண்கள் குஷியடைந்துள்ளனர்.
டேய், வண்டி எடுக்கடா.
சோக்கான குப்பத்துல குயிலுக்கு ஓடு கேட்காத பாஷையில கூவிப்பாடு.
ராசாவே உன்னை விட்டு நான் என்ன பாட, கூசாம கைய தொட்டு தீண்டாட.
ஏகாவேரி யாராட்டம் நீ.